அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ ஒரு ஷாப்பிங் வீடியோ தான். அப்போது நம்ம எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும்ல, ஏன்னா ஷாப்பிங் போகிறது லேடிஸ் நமக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அதனால தாங்க நான் சொன்னேன். இன்றைக்கி நம்ம என்ன வாங்க போகிறோம் அப்படின்னா, என் லிஸ்ட்டில் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு பொருள் தாங்க. என்ன எப்போவுமே நீங்கள் ஷாப்பிங் பண்ண போனால் இதே தான் சொல்கிறீங்க, லிஸ்ட்டில் வச்சுருந்தேன் லிஸ்ட்டில் வச்சுருந்தேன் அப்படிங்கிற நீங்கள் நினைப்பீங்க. ஆமாங்க, என் லிஸ்ட்டில் நிறைய பொருள் நான் வச்சுருக்கேன் வாங்கணுன்ட்டு. நம்ம எல்லாருமே அப்படி தானே? நீங்களும் அதே மாதிரி லிஸ்ட்டில் என்னென்ன பொருள் வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு எழுதி விடுங்க, பார்க்கலாம் நானும் நம்ம லிஸ்ட்டில் வச்சுருக்கேனான்ட்டு. என்னுடைய லிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனுக்கு தேவையான வெசல்ஸ்லேருந்து ஆரம்பித்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், ஃபர்னிச்சர்ஸ்ன்ட்டு எல்லாமே இருக்குங்க. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சும் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வரேன். அதில் இன்றைக்கி நம்ம வாங்க போகிறது காப்பர் குடம் தான். இதில் தண்ணி பிடிச்சி வச்சு குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால தாங்க ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து வச்சுருக்கேன். இதுக்குண்டானதில் வர பொருளை வாங்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கடைக்கு போயிருந்தேன். ஒரு மூன்றரை லிட்டர் தண்ணி பிடிக்குங்க. அந்த குட்டி குடமே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொன்னாங்க. அது நம்ம பட்ஜெட்க்கு ரொம்ப அதிகம் அப்படின்ட்டு அங்கேருந்து வேறு கடைக்கு போனேன். இன்னொரு கடையில் பார்த்திங்கன்னா அந் அந்த கடையில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரைலேருந்து மூணு லிட்டர் தண்ணி பிடிக்கும். அந்த குடம் வந்து ஆயிரத்தி அறநூறுபா சொன்னாங்க. இதோட கம்மியாக காட்டுங்கன்னா குடமே இதோட கம்மியாக வராதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஜக்கு பார்த்தங்க, அது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு முந்நூறு அந்த மாதிரி சொன்னாங்க. இதுவும் நம்ம பட்ஜெட்க்கு அதிகமாக இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜக்கு காமிச்சாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் சில்வர் கோட்டிங், உள்ள காப்பர் அந்த மாதிரி இருக்குது. அதுலேயுமே ரெண்டு வெரைட்டியில் காமிச்சாங்க. எயிட் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸில் ஒன்று, நைன் ஹண்ட்ரட் நை ஃபிஃப்டி ருபீஸில் ஒன்று, ரெண்டு மாதிரி காமிச்சிருந்தாங்க. நான் ஃபைனலாக எயிட் ஃபிஃப்டிக்கு ஒன்று வாங்கிக்கிட்டேங்க. அதுதான் பார்த்திங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கும் கரெக்டாக இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு நாளைக்கு குடிக்கிறோம்ல ஒரு மூணு லிட்டர்லேருந்து மூன்று லிட்டர் தண்ணி, அது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா காப்பர் குடத்துலேருந்து எடுத்து குடிக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. நம்ம காப்பர் குடத்தில் நைட்டே தண்ணி பிடிச்சி வச்சோம் நம்ம வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறோம் பார்த்திங்களா, அதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ரெண்டு டம்ளர் ஒரு நாளைக்கு குடித்தாலே போதும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நான் நிறைய யூடியூப் வீடியோஸ், கூகுள் எல்லாம் பார்த்துட்டு தான் நான் ஃபைனலாக வாங்கலாம் அப்படின்னே வந்தேன். ஸோ அப்போ நாங்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் தான் இருக்கோம். அப்போ ஒரு லிட்டர் அளவுக்கு இருக்கிற ஒரு குட்டி குடமோ ஜக்கோ இருந்தாலே போதும் அப்படின்னு தான் ஒரு ஆயிரம் ரூபாய் நான் எடுத்துகிட்டு வந்தேங்க.
அப் அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த ஜக்கில் ஒரு லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்கு காலையில் ஒரு ரெண்டரை ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர்னால் கரெக்டாக இருக்கும். இப்போதைக்கு எங்களுக்கு இது ஓகேங்க. ஒரு வேளை ஃப்யூச்சரில் நம்ம மூணு பேர் நாலு பேர் ஆகும்போது அப்போ வேணாலும் ஒரு குடம் பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நானுமே பார்த்திங்கன்னா அமைதியாக வந்துட்டேன். இந்த ஜக்கு தான் ஃபைனலாக எயிட் ஃபிஃப்டிக்கு வாங்கிட்டு வந்துட்டேங்க. நம்ம நினைக்கிறோம் ஒரு பொருள் இவ்வளோ இருக்கும் அப்படின்ட்டு, பட் கடைக்கு போயிட்டு பார்த்தா தாங்க தெரியுது எவ்வளோ விலை விற்குது அப்படின்ட்டு. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா ஆன்லைன்லனா ஆன்லைனில் இந்த ஃப்ளிப்கார்ட், அமேசான், மீஷோலெல்லாம் பார்த்துட்டே வெரிஃபை பண்ணிகிட்டே தான் போனேன். பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் அதிகமாக தான் தோணுது. பட் வந்து பார்த்தா கரெக்டாக தான் இருக்குது ஓரளவுக்கு ரெண்டுத்துக்குமே விலை, ஆன்லைன் ஆஃப்லைன் அப்படின்ட்டு. ஆன்லைன்லேயே வாங்கியிருக்கலாம். பட் சில பொருள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டு தொட்டு பார்த்து வெரைட்டி பார்த்து வாங்கினோன்னு தான் ஒரு திருப்தியாகவே இருக்கும்ல, அந்த மாதிரி தான். அதில் சில பொருள்லாம் பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே வாங்கிப்பேன். சில பொருள் இந்த மாதிரி பார்த்து வாங்கினா தான் ஓரளவுக்கு மன திருப்தியாகவே இருக்கும். அதனால தான் அங்கேருந்து அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் போனேங்க. வழக்கமாக நான் கிராசரிஸ் வாங்கணுன்னா சூப்பர் மார்க்கெட் போக மாட்டேன். ஹோல்சேல் கடை இல்லைன்னா மளிகை கடை அந்த மாதிரி தான் போவேன். பட் நம்மளுக்கு ஏதாச்சும் பொருள் அங்கே கிடைக்காதது சூப்பர் மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். அதனால பார்த்திங்கன்னா அங்கே போயிட்டு சில கிடைக்காத பொருள்லாம் வாங்கிட்டு வந்தேன். எது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சீட்ஸு இதெல்லாம் தான் நம்மளுக்கு வெளியில் விற்காது. அதனால் இங்கே எங்கள் ஊர்லேயே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஃபஸ்ட் டைம் இந்த கடைக்கு நான் வந்திருக்கேங்க. இல்லைனா எப்போவுமே வேலூரில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் போயிருக்கேன். இங்கே இப்போ தான் வாங்கியிருக்கேன். இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் வாங்குவேன். இந்த வாட்டி இங்கே வாங்கியிருக்கேங்க. நம்ம நினைக்கிற மாதிரி இல்லைங்க. சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா பொருளும் விலை அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்லை. அங்கேயே பார்த்திங்கன்னா ஒரு மூணு ப்ரைஸில் நம்மளுக்கு விலை போட்டிருக்காங்க. குறைஞ்ச விலை, அதிகமான விலை, நடுவில் அப்படின்ட்டு நம்ம எதுக்கு நம்மளுக்கு தேவையானது மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி சில பொருளும் பார்த்தேன் கம்மியாக இருக்க மாதிரி, அதுவும் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வந்தாச்சு. நீங்கள் உங்கள் லிஸ்ட்டில் வச்சுருக்க பொருளை கமெண்ட் பண்ணுங்கள். பா.